வணக்கம் மேடம், Bismillah cars பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டுங்க, நாலு வண்டி வியாபாரம் நேத்து தான் போட்டேன். சொல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அந்த டஸ்டர் கூட்டம் சொன்னேன், ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்கன்னா இன்னொரு வண்டி மூணாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது நாலாவது வண்டி, ரெண்டு வண்டி டெலிவரி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குதுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். நேத்து ராத்திரி போட்டு நாலு வண்டி வியாபாரங்க. காலைல ஓபன் பண்ணி இந்த மதியத்துக்குள்ள நாலு வண்டி கொடுத்துட்டேன். இந்த சேலத்துல இருந்து வராங்க. சும்மா ஒண்ணு இருக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க, வீடியோ போடாத வண்டி வந்திருக்குன்னு சொன்ன ஒரே வார்த்தையில இந்த வண்டி முடிஞ்சிச்சு. டிஎன் இருபது சிஏ முப்பத்தி ஒன்பது பத்து டாடா சுமோ சுமோ வேற லெவல்ல இருந்துச்சு. நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்ணதான் ஐயா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. தரமா விடுறோம், டெய்லியும் விற்கிறோம். அந்த நாலு வண்டி வித்துட்டேன் நேற்று வீடியோ போட்டு. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க வாங்க, வாங்க, மூணு பேரும் கை வைங்க.
மூணு பேர் வைங்க, பேசுங்க.
சரி பேசுப்பா.
வண்டி நீ நினைச்ச மாதிரி கொடுத்தனா பேசுங்க.
சேலத்துலேருந்து வரோம் நாங்கள். ஒரு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் பிஸ்மில்லா கார்ஸை. வண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. பார்த்தோன்னே அட்வான்ஸ் போட்டு நீ டெலிவரி எடுக்கிறோம். இன்ஜின் வந்து செம்ம கன் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. ஒன்றும்
நீ கேட்ட விலைக்கு முடிச்சு கொடுத்தனா கம்மி விலை முடிச்சு கொடுத்தேன்.
சரிப்பா, நீங்க கேட்ட மாதிரி முச்சு கொடுத்தமாவில.
சந்தோஷமா சொல்லு. ஆ ரைட்.
நான் கேட்ட விலைக்கு இவங்க முடிச்சு கொடுத்தாங்க.
ரொம்ப வெற்றி வெற்றி.
சரிப்பா, சேலத்துல போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஆ சுத்தமா இருக்கும் வண்டி, பொறுப்பா வச்சுங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி நேம் சேஞ்சிங் என்கிட்ட புக்கு கொடுக்குறாருங்க. ஒரு மாசத்துல புக்கு மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். வண்டியை மட்டும் ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் நாம உங்க ஆர்டிஓல காமிச்சிருங்க வண்டியை. ஆ சரிப்பா, நன்றி. ஆ நன்றி நன்றி, thank you.
சந்தோஷமா போய் வரணும். ஆ
சந்தோஷமா போயாங்க. ஆ சரிப்பா.
போன் பண்ணணும்.
இருக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. அடுத்தது நம்மளோட டாடா ஜஸ்ட்டுங்க, சிங்கிள் ஓனர், ஏர் பேக்கோட வேற லெவல். ஏர் பேக்கோட இந்த வண்டி நிறைய பேர் போடுறது இல்லைங்க. இதுல ஏர் பேக் இல்லாம நிறைய போடுவாங்க. ரெண்டு ஏர் பேக்கோட சொல்றேன், ரெண்டு ஏர் பேக் டாப் மாடல் வண்டி, டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். லோ பட்ஜெட் நாலே கால் தான் சொல்லியிருக்கேன், டாப் மாடலு. அதுக்குமா இந்த சுமோ இருக்கு நம்மள்ட்ட, வாங்க பேசி வாங்கி தரேன் கம்மியாக. பதினேழு மாடல் சுமோ இருக்கு ஒன்று ஃபுல் ஆப்ஷன்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐ டென்னு நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்திருக்குங்க. ஐ டெனுக்கு வீடியோல போயிருங்க. நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இதோ காலை வரைக்கும் நே ஒரு மணி ஒரு நாளுங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உள்ளங்க எல்லா வியாபாரமும். நைட்டு ஏழு மணிக்கு போட்டேன். இன்னும் இந்த ஏழு மணி முடிஞ்சாதான் நைட்டு, இன்னைக்கு ராத்திரி ஏழு மணிக்கு முடிஞ்சாதான் இருபத்தி நாலு மணி நேரம் முடியுது. அதே முடியல, அதுக்குள்ள வண்டி நாலு வண்டி வித்துட்டேங்க. தரமா உடனே வித்துன்னு இருக்கேன். என்ஜாய் இருக்கு, இனோவா இருக்கு, விஸ்டா இருக்கு, வென்டோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, இன்னொரு ஐ டென் இருக்கு, இந்த எக்ஸி இருக்குங்க. சூப்பரா இருக்கு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வேற லெவலில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு full option, four into four, ஆறு ஏர் பேக்கோட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வண்டிங்க. வாங்க, ஏழை உடச்சு வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. நம்பி வரவங்க நல்ல பொருள் தான் கொடுப்போம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறதுனால தான் இந்த சிவகாசி போயிடுச்சு, தஞ்சாவூருக்கு ஒரு அட்வான்ஸ் ஆயிடுச்சு, சென்னையில இருந்து ஒரு அட்வான்ஸ்.